அவருடைய மரணத்தை இங்க உட்கார்ந்து அறிவிக்கவே இயலாது. அப்ப நஜ்ஜாஷி என்ற அந்த மன்னர் மரணித்து விட்டாரோ, நல்ல மனிதர், ஹிஜ்ரத் செய்து சஹாபாக்கள் போயிருக்கும் போது அடைக்கலம் கொடுத்தவர். அப்ப அந்த அவர் வந்து Islam த்தை மறைமுகமா ஏற்றுக்கொண்டாரு. அந்த நபிகள் நாயகம் மன்னரா இருந்தும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டிருந்தாரு. அவர் இறந்த உடனே தான் அவருக்கு யாருமே தொழுகை நடத்தல, அவருக்காக வேண்டி நாம பிரார்த்தனை செய்வோம், தொழுகை நடத்துவோம்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க உட்கார்ந்து அறிவிக்கிறாங்க. அந்த செய்தியை போய் கன்ஃபார்ம் பண்ணி பார்த்தா கரெக்ட், அவர் மூத்த போயிருக்கார். எந்த தேதியில, எந்த நாள்ல, எந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள்கிட்ட சொன்னாங்களோ அது நடக்குது. இப்படி அல்லாஹ்வுடைய தூதரை இல்லாம சொல்ல முடியுமாங்க? விட்டு அடிக்க இயலுமா? என்ன ஆயிருக்கும்? இந்த சம்பவத்தை நீங்க வந்து சஹீஹுல் புகாரியில 1245, 1333, 1318, 1334, 1328, 3880 ஆகிய Hadhees கள்ல எல்லாம் இதை பார்க்கலாம். அப்ப இதை செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு படைக்கு அனுப்பியிருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 3 பேர் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஒருத்தரா கொல்லப்படுறாங்க அந்த களத்துல. இங்க உட்கார்ந்துட்டு அறிவிக்கிறாங்க. அதாவது இப்போது வந்து ஜெயிது கொடியை தூக்கினார், ஜாஃபர் ஜெயிது கொடியை தூக்கினார், அவர் கொல்லப்பட்டு விட்டார், ஜாஃபர் கொல்லப்பட்டு விட்டார், அப்துல்லா இப்னு ரவாஹா கொல்லப்பட்டு விட்டார் இங்கிருந்து அறிவிக்கிறாங்க. திரும்பி வந்து அதே மாதிரி தான் 3 பேரும் வரிசையா ஒன்றன் பின் ஒன்றாக கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முன்னறிவிப்புகள் அவர்கள் வாழ்நாளிலேயே நிறைவேறியதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் வாழ்நாளில் மட்டும்தானா? இல்ல, அவங்க மரணித்த பிறகு உடனடியாக என்னென்ன நடக்கும் சொல்லிட்டு போனாங்களோ, சஹாபாக்களுக்கு எதெல்லாம் நடக்கும் என்று சொல்லிட்டு போனார்களோ, அந்த முன்னறிவிப்புகள் எல்லாம் அவர்கள் மரணித்த உடனே ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறிய அதிசயத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிற மார்க்கம் மெய்யான மார்க்கம், அல்லாஹ்விடமிருந்து வந்த மார்க்கம், மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மார்க்கம் இல்லை என்பதையெல்லாம் சந்தேகமற அறிந்து கொள்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முன்னறிவிப்புகளை ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொண்டு நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழும்போது செய்த சில முன்னறிவிப்புகள், அல்லாஹ்விடமிருந்து தமக்கு கிடைத்ததாக செய்த முன்னறிவிப்புகள் அவர்கள் வாழ்நாளிலேயே நிறைவேறி அதன் மூலமாக அன்றைய மக்களுடைய நம்பிக்கை வலுப்பட்டதை அறிந்தோம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களுக்கு தமது மரணத்திற்கு பிறகு என்னவெல்லாம் நேரும் என்பதை ஒரு சில நிகழ்ச்சிகளை அவர்கள் முன்னறிவிப்பாக செய்துவிட்டு சென்றார்கள். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு ஒவ்வொன்றாக நபித்தோழர்கள் காலம் முடிவடைவதற்குள் நிறைவேறிய அதிசயத்தை உலக வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். பதிவு செய்து வைத்திருக்கிற வரலாறு கூறுகிறது. அதுல ஒரு முக்கியமான முன்னறிவிப்பாக சொல்வதென்றால், நேற்றைய தினம் நாம் கூறிய போது இரண்டு பெரும் வல்லரசுகள் இருப்பதாக நாம் குறிப்பிட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல பெரிய சாம்ராஜ்யமாக ரெண்டு சாம்ராஜ்யங்கள் இருந்தன. ஒன்னு ரோமாபுரி சாம்ராஜ்யம், இன்னொன்னு பாரசீக சாம்ராஜ்யம். இந்த இவ்வளவு பிரம்மாண்டமான நிலப்பரப்பை கட்டி ஆண்ட ஒரு சாம்ராஜ்யங்கிறது இப்ப ஈரான் தான் பாரசீக சாம்ராஜ்யம். ஈரானு, ஈராக்கு, இப்ப அது மாதிரி ஆப்கானிஸ்தான் எல்லாம் அவங்க கையில. அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு சாம்ராஜ்யத்தை அவங்க வச்சிருந்தாங்க. துர்க்மெனிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், தஜிகிஸ்தான் எல்லாம் வந்து அவங்களுடைய அந்த ஸ்டாண்டு வரக்கூடிய நாடுகள் பூரா அவங்களுடைய ஆளுகையின் கீழே இருந்தது. பெரிய சாம்ராஜ்யம். அதே மாதிரி வந்து இத்தாலியும் பெரிய சாம்ராஜ்யமா இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரசீக சாம்ராஜ்யத்தை பற்றி மக்களுக்கு சொல்றாங்க. யாரு சொல்றாங்க? அவர்கள் எத்தனையோ ஆண்ட கட்டி ஆண்ட நாட்டுக்கு சொந்தக்காரர்கள், பலவிதமான ஆயுத பலம் கொண்டவர்கள், பொருள் வசதி படைத்தவர்கள், நவீன ஆயுதங்களை எல்லாம் நிறைய தயாரித்து வைத்திருப்பவர்கள், உலகத்துக்கு வல்லரசாக இருக்கக்கூடியவர்கள். அந்த நாட்டை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஒரு முன்னறிவிப்பு செய்கிறார்கள். என்ன முன்னறிவிப்பு? இது வந்து சஹீஹுல் புகாரியில 3595வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முன்னறிவிப்பு. அதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒருவர் வந்து ரொம்ப வறுமையாக இருக்கிறது என்று முறையிடுகிறார். ஆட்சியில ரொம்ப வறுமை இருக்கு, கஷ்டப்படுறவன் அப்படின்னு சொல்லி. பிறகு இன்னொருவர் வந்தார். வந்து அவர் சொன்னாரு, வழிப்பறி கொள்ளை எங்க வேண்டாலும் நடக்குதே, அதை ஏதாவது தடுத்து நிறுத்த மாட்டீங்களான்னு சொல்றாரு. ஒருத்தர் வர்றாரு, ரொம்ப வறுமையா இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறோம், பொருளாதார நிலை ரொம்ப மோசமா இருக்குங்கிறார். இன்னொருவர் வந்து சொல்றாரு, வழிப்பறி கொள்ளை அங்கிருந்து போக முடியல, எங்க பார்த்தாலும் வழிப்பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு சொன்னாங்க. அவர்கிட்ட சொல்றாங்க, எப்படி சொல்றாங்கன்னா, அதி இப்னு ஹாத்திமே, உனக்கு அல்லாஹ் நீண்ட வாழ்நாளை தந்தால், நாளைக்கு சாவாம கொஞ்ச நாளைக்கு நீ உசுரோட இருந்தேன்னு சொன்னா நீ ஒரு காட்சியை பார்ப்பாய். என்ன காட்சியை பார்ப்பாய் என்று சொன்னால், அதாவது ஹியரா என்ற ஊர்ல இருந்து ஒரு பெண் தன்னந்தனியாக புறப்பட்டு மக்காவுக்கு போய் காபத்துல்லாவை, காபா என்ற ஆலயத்தை வலம் வந்துவிட்டு எந்த பயமும் இல்லாமல், அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயப்படாமல் திரும்பி வரக்கூடிய காட்சியை நீ உன் கண்ணால் காண்பாய். நீ என்னமோ வழிப்பறி நடக்கு அது நடக்குன்னு நீ சொல்லிட்டு இருக்கிற, உன்னுடைய வாழ்நாளிலேயே நீ இந்த காட்சியை காணப்போகிறாய். ஒரு பொம்புல தனியா அங்க இருந்து புறப்பட்டு ஹேராங்க, அது பல நூறு மைல் தொலை உள்ள ஒரு ஊர், அந்த ஊர்ல இருந்து புறப்பட்டு மக்கா வரைக்கும் தனியா போயிட்டு காபாவுல வந்து செய்ய வேண்டிய வணக்கங்கள்லாம் செஞ்சுட்டு தனியாவே திரும்பி உயிருக்கு, உடைமைக்கு, கற்புக்கு, பொருளுக்கு எதுக்குமே பாதிப்பு இல்லாமல் வருவாள். இந்த காட்சியை உன் கண்ணால் பார்ப்பாய் சொன்னாங்க. வழிப்பறி கொள்ளன்னு ஒருத்தர் முறையிட்டார்ல, அதுக்கு பதில் இது வந்து இப்ப நிப்பாட்டி காட்டிடுவோம், கொஞ்ச நாள் நடக்கும் பாரு, உன் கண்ணாலேயே நீ இந்த காட்சியை நீ பார்க்கத்தான் போகிறாய், வழிப்பறி கொள்ற ஒருத்தர் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னறிவிப்பு செஞ்சாங்க. மேலும் சொன்னார்கள், வறுமையை பத்தி அந்த ஆள் கேட்கிறாரு, நீங்கள் கிஸ்ரா இருக்கிறார, கிஸ்ரா கிஸ்ரான்னு சொன்னா பாரசீக மன்னருக்கு பெயர் கிஸ்ரா. யாரெல்லாம் பாரசீகத்தை ஆட்சி புரிகிறார்களோ அந்த பாரசீக ஆட்சி புரிகிறவருக்கெல்லாம் பேர் என்னன்னு கேட்டா கிஸ்ரான்னு பேர். அப்ப சொல்றாங்க, அது இப்னு ஹாத்திமே, அல்லாஹ் உனது வாழ்நாளை நீட்டித்து தந்தால் நீ பார்ப்பாய். என்ன பார்ப்பாய் தெரியுமா? நீங்கள் எல்லாம் கிஸ்ராவை வெல்வீர்கள் அப்படின்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த அவருக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்குது, என்ன கிஸ்ராவை நம்ம வெல்றதா, அவ்வளவு பெரிய ஒரு வல்லரசை போய் நாங்க வெல்றதா? அவர் திருப்பி கேட்கிறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏதோ தப்பா சொல்றாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, கிஸ்ரா இப்னு ஹுர்முஸ், இந்த ஹுர்முசுடைய மகன் கிஸ்ரா இருக்காரு, அவரையா சொல்றீங்க? அதாவது பாரசீகத்தை கட்டி ஆள்றாரு அவரையா சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவரை தான்ப்பா சொல்றேன், அவரை தான் ஜெயிக்க போறீங்க. நீங்க ஒண்ணுமில்லா சாப்பாட்டுக்கு லாட்டரி அடிக்கக்கூடிய நீங்க, பெரிய ஆயுத பலத்தில் அவர்களோடு போட்டி போட முடியாது, நீங்க அவர்களை வெல்ல போகிறீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த அப்புறம் சொன்னார்கள், இன்னும் சொல்கிறேன் கேள், ஒரு காலம் வரும், அல்லாஹ் உனக்கு வாழ்நாளை அதிகமாக்கி தந்தால் அதையும் நீ பார்ப்பாய். அது என்ன பார்ப்பாய் என்று கேட்டா, ஒருவர் ஆட்சி புரிவார், கை நிறைய அள்ளி அள்ளி தங்கத்தை கொடுப்பார், வாங்க ஆள் இருக்காது. அந்த மாதிரி ஒரு செல்வ செழிப்பையும் இந்த உலகம் ஒரு காலத்துல அடையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து 3 செய்தி சொல்றாங்க. பிறகு அவர் அதி இப்னு ஹாத்திம் அவர் சொல்றாரு, பாருங்கள், நான் இப்போது பார்க்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த அதிசயத்தை அற்புதத்தை பார்க்கிறேன். ஒரு பெண் எந்த பயமும் இல்லாமல் கை வைக்க பயப்படுறான், அவளுடைய உடமையை பறிக்க பயப்படுறான், அவளுடைய கற்பை பறிக்க பயப்படுறான். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு சட்டத்தை போட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிட்டு போன இந்த சமுதாயத்துல ஒரு பெண்ணு தன்னந்தனியாக காபா வரைக்கும் போயிட்டு திரும்பி வரக்கூடிய காட்சியை என் கண்களால் நான் பார்க்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என் கண் முன்னே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி கிஸ்ராவை வெல்லுவீர்கள் என்று சொன்னார்களே, அந்த கிஸ்ராவோடு போர் செய்து வெற்றி பெற்ற படையில நானும் ஒருவனாக இருந்தேன். நானே வந்து அந்த வெற்றியை அனுபவிச்சிருக்கிறேன். எந்த கிஸ்ராவை வெல்ல முடியுமான்னு நான் வியப்போடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்டேனோ அந்த கிஸ்ராவை நான் வென்றேன், நானும் அந்த படையில இருந்தேன். மூன்றாவதாக சொன்னார்களே, அது விரைவில் நடக்கும், ஒரு காலத்தில் நடந்தே தீரும். பணத்தை அள்ளி கொடுப்பாங்க, தங்கத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு காலம் வரும்னு சொன்னாங்களே, அதுவும்.